അസാംക്കും വെൽക്കം ബാക്ക് ടു തസ്വീനാസ് കിച്ചൻ ഇൻ്റെ നാളെ ബന്ധേ നൻ്റെ എലുവന്നപ്പം യുടുക ചുത്തക്ക് പോയ എല്ലാം ഷെയർ നല്ല ഈ ചാനൽ ഫസ്റ്റ് ടൈം നോക്കറങ്ങൻറ്റ പ്ലീസ് സബ്സ്ക്രൈബ് ആക്കോരു അങ്ങനെയും ഈ വീഡിയോ എണ്ട് തോലു നോക്കോരു ഇത് അഗക്കൊള്ള പിത്യാണ് വീഡിയോ ഇത്തിക്കോലായ പിത്യാണ്ട് നനക്ക് മങ്ങ ആവത്തിന് നന്നു ബാപ്പു മൂത്തോളോ പുലി മങ്ങില്ല നാളെ പോക

ನಾನೆಲ್ಲೊಳ್ಡತ್ರ ಕಾರ್ ಬಂದ್ ತಿಂತ ಎಲ್ಲಾರು ಒಟ್ಟಿಗೆ ಉಲ್ಲ ಫಸ್ಟ್ ನಂಗೆ ಪಾಯಿಂಟ್ ಕಮ್ಯುನಿಟಿ ಹಾಲ್ಗೆ ಊಟ ನಂಗೆ ಪೆಟ್ರೋಲ್ ಬೀತಿಯ ಪೆಟ್ರೋಲ್ ಬೀತಿತ್ತು ಅಂಜ ಉಲ್ಲ ಫೈನಲಿ ಕಮ್ಯುನಿಟಿ ಹಾಲ್ಗೆ ಬಂತಿತ್ತಿಯ ಫುಲ್ ಹಾಲ್ ಹಾಲ್ಡರ್ತ್ ಗಾಡಿ ಎಲ್ಲ ಜೋರ್ ಮಳೆ ಬಂದುಂಟುಂಡ್ರು ಪಾರ್ಕಿಂಗ್ ಎಾರ್ಕಿಂಗ್ ಉಂಟು ಮಾಯಿ അങ്ങനെ നാ ഒരു ഈത്ത് നാ പോയ ഹാളോലുക ഇത് നണ്ടോ ബാപ്പറോ മൂത്തോളോ പുല്ലീര മങ്കില ഏറ്റർ പോന്നേ നാങ്ങ പോയില്ലെങ്കിൽ അങ്ങനെ പിന്നെ എല്ലാവർത്ത് കത്താറ ബന്റല്ലേ അങ്ങ് കുമ്പങ്ങൾ ഫേമിലെ ഫങ്ഷനെല്ലാം കൂടെ ഒരു കൊസ്സിയല്ലേ എല്ലാ പറത്ത തൊട്ടി പോയി அவட நாங்கள் ஃபேமிலி ரங்கெல்லாம் கிட்டித்து புதை பெண்ணங்க கிட்டித்து கையெல்லாம் கொடுத்துட்டு நாங்கள் இப்போ இன்னொரு மங்கிலத்துக்கு போயோன்ட்டுலாம் இன்னொரு மங்கிலோட அந்த நாங்கள் எப்போயுடல கீல் போயிண்ட்கு மொம்மே நண்டு குஞ்சுரோ மோனும் கிட்டியா அது நான் எல்லாரும் கிட்டீர மாத்திர சோர்ந்து துண்டுத்தில நங்கெல்லாம் கிடைத்து கையெல்லாம் கொடுத்து நாங்கள் இன்னொரு மங்கில்தோய் இல்லை சென்னையே கார முட்ட பண்ண காரிலெல்லாம் தெச்சுட்டு தச்சித்து நாங்கள் மைக்கால் தப்போய்ல ங்க மிலாக்ரஸ் ஹால் உடன இல்லீர நண்டு எல்லோரு மச்சிச்சு பின் ஐமர மக்கள் போயர் நான் இங்கோல நான் மிலாகிரிஸ் ஹால் இது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணு எல்லோர் மச்சிஞ்சி நங்க போயர் நாங்கடோர் போய் அங்கே நங்க ஒன்னுகே போய மக்கோர் பைச்சுன் திந்தே இப்ப ஒன்னு ரோடுல நங்க பந்த ஒன்னு திண்டுத்து ഉണ്ടു തയ് ഉണ്ടു തായതേ നാ ഇങ്ങി രംഗം എല്ലാം പുതിയ പെട്ട മുട്ട ദച്ചി തീർച്ച നല്ല പോയിട്ട് വന്ന എല്ലാവർക്കും அங்கே மங்கிலெல்லாம் கூட்டிட்டு எல்லாருக்கும் கிடைத்து ஃபேமிலி ரங்கெல்லாம் நாங்கள் போயின்ட்டுலாம் இது இப்போ நாங்கள் ஓடே போயின்ட்டுல சென்னைக்கு நல்ல இது மசிஞ்சிரும் தரவாடுறவுத்துக்கு போயின்ட்டுலாம் அங்கே இப்போ பண்டாரு நாங்கள் கூட்டிகே போகவோ பண்ணுறோம் பத்து மின் சென்று அங்கே நாங்கள் அங்கே கிட்டே போயுன்ட்டுலாம் கிட்டத்து நாங்கள் அங்கேட்டுக்கு சீர்த்து அங்கே ஊற்றுக்கே போகண்டாம் காடின்னு வந்துடு ஆல்டுனங்க சீதா தீதீரோ தீதீரோ சந்திங்க ஹபிபர மச்சிஞ்சி ரோ தரவாட் ரவுத்துக்கு வந்தா இதே ஹங்கல்க மாஷ அல்ல பாரி நல்ல உண்டாக பண்டத்தங்கும் சந்தாக்கிர ர்த்தர் நங்க அசர்கு கன்னப்பினோசா பால் எல்லாம் பத்து எல்லாம் ஒட்டிக்கு தச்சித்தீங்க அங்கே நாங்கள் அவுட் எங்க எல்லாருக்கும் கிடைத்து கொறை நேரம் ரெஸ்ட் எடுத்து நாங்கள் ஔத்துக்கு போயன்ட்டுல பர் போகு அவுத்துக்கு மாஷால அக நோக்கித்து பாரி கொசியைத்து அவுத்துலுங்க ஹேங்கிங்கிற மரம் எல்லாம் பெச்சிடாரு சந்த கண்டு உண்டித்து பண்டத்த காண்ட் செல்ல அத்த நல்லுண்ட நூக்கோகே உல் கத்தல் ஃபுல் ரீத்து இதாக்கிராருங்க நல்லாயிரு பின்ன பர்த்தலெல்லாம் மரங்க நோக்கும்போது அது ஒரு குசியே பேரை ஹாங்கிங்கு பாட்டெல்லாம் தூக்கி பெச்சிடாரு சந்த கண்டு து மாஷல்ல அவத்திர மேலுண்டே லேம்ப் கண்டலே பண்டெல்லாம் பெச்சுன்னா லேம்ப்பு அதுவும் விந்து எல்லாம் நோக்கி தருக்கேத்து ஏன்னு அங்க பரத்தில் ஆனால் நான் இந்த அங்கெல்லாம் தச்சிடாரு காரில் நானும் போய் தச்சு உண்ட நாங்கள் ஒருத்தர் சீத போய்ரல எவடேகுண்டில் அவத்திக் போண்டோன் பத்து திரும் நோ கொம்பு ಐಸ್ ಕ್ರೀಮ್ ஐஸ் கிரீம் தின்ட்டு ಅಂಗನೆ ಚೊಮ್ಮೆ ವರ್ಷ வர்ஷ் மை காலத்தில் ஐடியல் ஐஸ் கிரீம் தின்னாங்க போகாமற அங்கே நாங்கள் போய் ಸಡನ್ ಪ್ಲಾನ್ ப்ளான் ಎಲ್ಲ ಒಟ್ಟಿಗೆ ஒட்டிக்கு ஐஸ் கிரீம் எந்த தின்னா செந்த அங்கே நாங்கள் ஐடியல்க்கு போய்

ಅರ್ಡ್ರಿಟ್ಟ ಐಸ್ ಕ್ರೀಮ್ ಎಲ್ಲ ಬಂತು ಅದು ಎಲ್ಲೊಲ್ಡೋ ಮೋನು ಬೆಳಿ ಅಬ್ದಾನ್ ಚೆಂತು ಆಗಲೇ ಬಾಯ್ಸ್ ಚಾನಲ್ ಉಂಡು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕೋರು ಚಂದ್ ಚಂದ ಉಂಟಿಂದ ಕಾಲಿ ಕೈಲ್ ಕೈಲಿ ಕ್ಯಾಮರ ನಿ ಅದೇ ಚೆಲ್ಡು தஸ்வீநாஸ் கிச்சன் ஐமம் சப்ஸ்கிரைப் ஆக்கித்தில வேரது நான் ஆக்கிர் அங்கே இது பர்ஃபிட்டு சமை வர்ஷ திண்டது விட்டு சோமை வர்ஷத்து அங்கே அதில் நெனப்பில் நான் பர்ஃபெட்டு ஆட்ருட்டே பின் நங்க பெஞ்சித்து அது ஆட்ருட்டார் பண்டு நங்க நண்டு அங்கள் ஓட்ட நான் வந்தப்பா நங்க பர்ஃபெக்ட் இடத்து அண்டிந்து அங்கே ஆ நெனப்பில் நான் பர்ஃபிட்டு திண்டு உண்டோ அங்கே நாங்கள் ஐஸ்கிரீம் எல்லாம் திண்டால் திண்டுத்தெல்லாம் பின்னெல்லாம் பே ஆக்கிட்டு நாங்கள் போய் அனுப்பிட்டுலாம் கார் இங்கே இல்லை தெளி தூரம் வச்சிட்டு அங்கே நாங்கள் நடந்து போய் அனுப்பிட்டுலாம் எல்லாம் சைடு ட்ரெஸ் எல்லாம் நோக்கிண்ட்டும் அங்கடி அங்கடி நோக்கி அனுட்டும் நடந்து போயின்ட்டுலாம் சும்மா வருஷத்துக்கு நான் மைக்காலத்துக்கு பண்டு கடி கடி பண்ணில்ல முன்னோரில் நாங்கள் லாண்ட்ரங்கெல்லாம் நாங்கள் வந்தோன்னு தின்னோம் இப்போ அப்புறம் இப்போ மைக்காலில் சந்தேங்க இங்கே மங்கிலம் அம்மா பாயங்கு இருக்க நாங்கள் பூண்டு புட்டிங்கு ഓ അങ്ങനെ ഇപ്പോൾ വണ്ടിയില്ല അങ്ങനെ ഞാൻ നടന്നു പോകും മഞ്ഞ ഇഞ്ഞ് എല്ലാം നോക്കിയും നോക്കിയും പോയിട്ട് കാർത്തിൽ ദുരൂഹത്ത് അങ്ങനെ നട്ടിൻ്റെ ചെറിയ ഒരു ബ്ലാഗ് നിങ്ങൾക്ക് ഇഷ്ടാൻ പിയാരിക്കസ്റ്റാ എങ്കിൽ ഒരു ലൈക്ക് ഷെയർ ആക്കൂർ ആക്കോർ ആക്കൂർ പിന്നെ സബ്സ്ക്രൈബ് ആക്കോ മറക്കണ്ട വീഡിയോ ഫസ്റ്റ് ടൈം മാറാൻ നോക്കുകാൽ എന്തെങ്കിലും പ്ലീസ് സബ്സ്ക്രൈബാക്കും അങ്ങനെയും മുട്ടത്തിൽ ബെൽ ബട്ടൺ ഒന്ന് പ്രസ്സ് ആക്കറോ എന്താ ചെന്നെങ്കിൽ നാട്ട വീഡിയോസ് എല്ലാം നിങ്ങൾക്ക് നോട്ടിഫികേഷൻ ഇത് വന്നോട്ടിക്കേ ஏன்னா நான் இங்கே நல்ல ரெசிபி ரொட்டுக்கேன் தெரியல நல்ல ப்ளாக் ரொட்டுக்கும் நெக்ஸ்ட் வீடியோன்னு கேட்டேன் அசலாமலைக்கும்